எச்சக்காரனுக்கு பிறந்த எச்சக்கால நாயி, என்ன காரியம் பண்ணிட்டு வந்து நிக்கிற? ஏய், நீ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க? நீ பண்ணிட்டு வந்த காரியத்தால நான் அந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நிக்க முடியுமா?
ஏய் கார்த்திக், டேய் கார்த்திக், என்னடா இப்படி பண்ணிட்டு வந்திருக்க?
டேய் கார்த்திக், ஏண்டா எல்லா விஷயத்தையும் எங்க கிட்ட சொல்லுவியே, இந்த விஷயத்த மட்டும் ஏண்டா எங்கள்கிட்ட மறைச்ச? நாங்க எல்லாம் உனக்காக எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா?
ஒய்யார கொண்டையில தாளம்பூவும் உள்ள இருக்கிறதுல ஈரம் வேணுமா? புருஷனும் பொண்டாட்டியுமா சேர்ந்து கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு இங்க வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
ஏய் கமலா, அவனுக்கு பிடிச்சிருக்கா, அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தம் இல்ல. சும்மா நீ உங்க அண்ணன் பொண்ணுதான் எனக்கு மருமகன்னா அவன் அவனுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். இதுக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்? சும்மா வீணா எங்க மேல பழியப்படாத விட்டு.
ஓ, அப்போ அவன் எவ்வளையாவது கூட்டிட்டு வந்து நிப்பா, நான் வேடிக்கை பார்த்துட்டு கம்முன்னு இருக்குன்னு சொல்றியா?
நான் தாலி கட்டி கூட்டு வந்தாங்களா, இனிமே என்ன செய்ய? விட்டுட்டு ஆக வேண்டிய பார்க்க வேண்டியதுதான்.
நீ எல்லாம் ஒரு அப்பனாயா? பெத்த பிள்ளை எவளையோ கூட்டிட்டு வந்து நிக்கிறான், அவளை ஏன் எதுக்கு நீ கேள்வி கேட்காம என்ன நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கியா? அவங்க கூட சேர்ந்து என்னையும் நீ கும்மாளம் போட சொல்றியா? எல்லாம் மனுஷனே இல்லையா? உள்ள போ, என் சேலை இருக்கும், அதை எடுத்து குடுத்துக்க, சரியா இருக்கும்.
நான்
பெத்த பையன் எவ்வளவு கூட்டிட்டு வந்து நிக்கிறான், அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல, என்கிட்ட நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கியா? நீ எல்லாம் என்னைய மனுஷன்?
ஏ அப்படி பிள்ளை மேல பாசம் உள்ளவா? அவன் விரும்புற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு சும்மா என் அண்ணன் மூலம் தான் கேட்டு வேணாம், எங்க அண்ணன் மூலம் கேட்டான்னா அவன் அவன் விரும்புற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான். இதுல எங்க மேல என்ன பழியப்படுத? இங்க பாரு, நானும் பொறுத்து பொறுத்து போயாச்சு. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. இஷ்டம் இருந்தா எங்க பேச்சை கட்டி இருக்கேன்னா இரு, இல்ல பெட்டி படுக்கை கட்டி போய்கிட்டே இரு, நான் பாத்துக்கிறேன்.
நான் போடுமா?
என்னடி சிரிப்பு?
யார் வீட்டுல இருந்துகிட்டு யாரையா நீ வெளியே போக சொல்ற?
என்னடி சொல்லுற? போவிடா. என்ன சொல்லுற?
என்ன உனக்கு தெரியாது? உன் பொண்டாட்டி அதான் உன் சக்களத்தி. இதெல்லாம் இது வரைக்கும் உன்கிட்ட சொல்லாமையா இருந்தா? இங்க பாரு, உன் பேர்ல உள்ள வீடு, பங்களா, தோட்டம், துறவு, வயல், வரப்ப எல்லாத்தையும் என் பேருக்கு மாத்தி எழுதினதுக்கு அப்புறம் தான் உன் கையால என் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு நான் சம்மதிச்சேன்.
கமலா என்ன சொல்றாருவா?
ஒன்னா கேட்க கமலா, என்ன சொல்றா?
சொல்லு.
ஆமாங்க.
தப்பு பண்ணிட்டியே கமலா, தப்பு பண்ணிட்டியே. உன் தலையில நீயே மண்ணவாரி போட்டுட்டியேம்மா, நீயே மண்ணவாரி போட்டுட்டியே. ஏமா அப்படி பண்ணுன? இப்படி ஒரு காரியத்தை என்கிட்ட முதலே சொல்லியிருந்தா இந்த பாழா போன கல்யாணம் வேண்டாம்னு சொல்லியிருப்பேனே. கமலா, என் பேர்ல இருக்க சொத்து அவ்வளத்தையும் உன் பேர்ல எழுதி வச்சோம்னா நாளை எனக்கு உன்னை போல ஒண்ணு ஆயிட்டுனா அது உனக்கு உதவியா இருக்குமே தான். ஆனா நீ இப்படி அவளுக்கு எழுதி வச்சுட்டு நம்மள அனாதை ஆக்கிட்டியம்மா, அனாதை ஆக்கிட்டியே.
ஐயோ, எல்லா சொத்தையும் என் பேர்ல எழுதி வச்சதுக்கு அப்புறமும் இந்த வீட்டுல நான் உங்களை எதுக்காக இது வரைக்கும் நான் விட்டு வச்சிருந்தேன்னா, ஒரு சம்பளம் இல்லாத வேலைக்காரங்க இருக்கிறாங்க, இருந்துட்டு போகட்டுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் இது வரைக்கும் உங்களை இந்த நான் வீட்டுல விட்டு வச்சிருந்தேன். ஆனா எப்ப நீ என்ன அடிக்கிறதுக்காக கை நீட்டிட்டியோ, இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. போயிடு.
கமலா,
என் சக்களத்தைய கூட்டிக்கிட்டு வெளியே போயிடு. அதோட இல்ல, இந்த நிக்கிற நான் பெத்த உத்தம புத்திரன் உருப்படாம ஒரு ஓடுகாலிய கூட்டிட்டு வந்து நிக்கிறான்ல, அவனையும் சேர்த்து வெளியே கூட்டிட்டு போயிடு. ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. போங்க வெளியே எல்லாரும்.
கமலா, கமலா, பல வருஷம் தீராத பாவ செயலை பண்ணிட்டியம்மா, பாவ செயலை பண்ணிட்டியே. என் பாட்ட அப்படி சொத்தெல்லாம் இந்த அடகாப்படாரி பேர்ல எழுதி வச்சு என்ன அனாதி ஆக்கிட்டியம்மா, அனாதி ஆக்கிட்டியே. குருவி கூட தாவால ஒரு ஊக்கோடு கட்டி வாழும். ஆனா நமக்கு மழைக்கு ஒதுங்க கூட ஒரு இடலாம பண்ணிட்டியே கமலா. ஏமா இப்படி பண்ணுன? ஏன் இப்படி பண்ண?
மன்னிச்சிருங்க.
அத்தை, அத்தை, இந்த கல்யாணத்துல இவ்ளோ பெரிய பிரச்சனை வரும்னு நினைச்சிருந்தா நான் இந்த கல்யாணத்தையே பண்ணியிருக்க மாட்டேன் அத்தை. என்னால தானே உங்க குடும்பத்துல இவ்ளோ பெரிய பிரச்சனை.
இங்க பாரு, எங்க குடும்ப பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம். அதுக்காக நீ எப்பவுமே கவலைப்படக்கூடாது.
அப்பா, இவ்வளவு பிரச்சனை காரணம் என்னால தானப்பா. நான் வேணா எங்கேயாவது போயிட்டுமாப்பா.
கார்த்திக், என்னடா வார்த்தை சொல்லுற? மருமகளை தாலி கட்டி கூட்டு வந்துட்டு நீ தனியா போறியா? வேண்டாம்டா, எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வீடா வாடகை பாரு, எல்லாரும் ஒன்னா இருக்கும். டேய், உன்னை நம்பி வந்த மருமகளை கண்காணாம பாதுகாக்கணும்டா, அதான்டா நம்மளோட இது.
ஆமா.
சரி, என்னன்னா நடந்தாலும் பேசிக்கலாம். வாடா, ரெடி பண்ணி எடுத்துட்டு வாடா, நம்ம போவோம்.
ஐயோ, ரொம்ப பேசாதே, முதல்ல எல்லாரும் நடை கட்டுங்க. போங்க வெளியே. வந்துட்டான் கூட்டிக்கிட்டு.